பேசுனாலே பொய்யை பேசுகிறவங்கள்ட்ட உளறவங்கள்ட்ட நம்ம என்ன பதில் சொல்கிறது? உண்மையை ஒன்று சொல்லணும்னா, ஆர்கே நகரில் நான் கூட அன்னைக்கு பாண்டே அவர்கள் ஃபங்க்ஷனில் சொன்னேன், ஓடிட்டு சொன்னேன். சில அப்போ இருந்த 18 எம்எல்ஏல சில பேர் ஆர்வ கோளாறுல பண்ணதில் இவர் ஒரு ஆள். இவரை ஃபோனில் சத்தம் போட்டேன், நீங்கள் பாட்டில் போய் ஏதாவது பண்ணி கெட்ட பேர் வாங்க வேணான்னு. அவங்களா போய் அவங்களா விருப்பத்தில், ஏன்னா உங்களுக்கு தெரியும், பழனிசாமி கம்பெனி அப்போ ஓட்டுக்கு 10,000 ரூபா கொடுத்தப்ப இவங்க டென்ஷன் ஆகி ஒரு 30-40 பூத்தில் இவங்க ஏதோ டோக்கன் கொடுத்தாங்க. அது 20 ரூபாயா வெறும் பேப்பரா என்னன்னு தெரியாது. அதில் முக்கியமான ஆளே இவர் தான். அது திருடிட்டு ஓடுறவன் என்ன சொல்லுவான், அந்த முன்னாடி திருட ஓடுறான்னு சொல்கிற மாதிரி பேசுகிறவங்க, தோல்வி பயத்தில் உளர்றவங்களுக்கெல்லாம் பதில் சொல்லி அவங்களெல்லாம் நம்ம வந்து பெருசாக எடுத்துக்க வேணாங்க. நம்ம தொகுதிக்கு வந்து மீண்டும் பணியாற்றணுங்கிற ஒரு, உங்கள் தொகுதி நம்ம தேனி தொகுதியில் பணியாற்றணுங்கிற ஒரு நல்லெண்ணம் தான். தம்பி ரவீந்திரநாத் வந்து இந்த தொகுதியோட எம்பியாக இருக்கார். நம்ம இந்த தொகுதியில எல்லாம் கூப்பிட்டா கூட நான் யோசித்தேன். அன்றைக்கி கூட தேனி மீட்டிங்கில் கூட எனக்கு எப்போ வரணும்னு தெரியும்னு சொல்லி நான் பேசினேன், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். பட் அன்றைக்கி நான் திரும்பி ஊருக்கு போகிறப்ப அவர் நண்பர் ஓபிஎஸ்ஸை வச்சுக்கிட்டே, சார் இந்த முறை நீங்கள் நிற்கணும், இந்த முறை நீங்கள் தேனியில் நிற்கணும், அது என்னுடைய ஆசை அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் நானும் நண்பரும் பேசி அதுக்கப்புறம் எடுத்த முடிவு. இல்லைன்னா போன பிப்ரவரி 24க்கு அப்புறம் தான் நான் அந்த முடிவே எடுத்தேன். ஏன்னா நமது தொகுதிங்கிறது எனக்கு எனது என்ன சொல்கிறது, எனது நெஞ்சத்தோடு இணைந்த தொகுதி, உங்களுக்கு தெரியும். இங்கே வந்து வேட்பாளராக மீண்டும் நான் வந்து தொகுதி மக்களை சந்திக்கின்ற பொழுது 14 வருடம் கழித்து வர்றேன்னா அவங்க வீட்டு பிள்ளையா எல்லா இடங்கள்லையும் என்னை வரவேற்கிறது உங்களுக்கு தெரியும். உறுதியாக இந்த தேர்தலில் நான் தேனி பாராளுமன்ற தொகுதி மக்களின் வேட்பாளராக போட்டியிடுறேன். அதான் உண்மை. எனக்கு ஒரு சின்ன மக்களுடைய சார்பாக நான் போட்டியிடுறேன். என்னை அவர்கள் வெற்றி பெற செய்வார்கள். அவர்களே என்னை நிறுத்தியிருக்காங்க. நான் வந்து அவர்கள் தான் என்னை வெற்றி பெற செய்ய போகிறாங்க. இதில் யாராவது பேசட்டும். ஜூன் 4 எல்லாம் உண்மை தெரிஞ்சிடும்.
14 வருஷமா வந்து மக்களோட நாங்க தான் இருக்கோம், அவர் இல்ல, நாங்க தான் வெற்றி பெறுவோம்னு தங்கத்தமிழ்ச்செல்வன் பேட்டி கொடுத்தாரு.
சரி, அவரெல்லாம் பேசி அவர் ஏதோ பாவம் விரக்தியில பேசுறதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேணாம் நீங்க.